அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே, லோத்து சோவாருக்கு வரும்போது பூமியின் மேல் சூரியன் உதித்தது. அப்படின்னா பகலாயிற்று. அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியையும் வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார். காரணம், அவர்களுடைய பாவம் மிகுதியாய் பெருகினதுபடினால். ஆனா பாருங்க, நீ பின்னிட்டு பாராதே, நேரா அந்த பட்டணத்துக்கு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு தூதர்கள் சொன்ன பிறகும் லோத்தோட மனைவி செய்த சின்ன தவற பாருங்க. அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனாள். பின்னிட்டு பாராதன்னு சொன்னாரு கடவுள், கடவுளுடைய தூதர்கள் சொன்னாங்க. அந்த வார்த்தை கீழ்ப்படியாதனால லோத்தின் மனைவி என்ன ஆனா? உப்புத்தூண் ஆனா. அதனால ஒரு தவறான நிகழ்வு நடப்பதற்கு இது ஒரு காரணமாகுது பாருங்க. விடியற்காலத்தில் ஆபிரகாம் எழுந்து தான் கர்த்தருக்கு முன்பாக நின்ற இடத்துக்கு போய் சோதோம் கொமோரா பட்டணங்களின் சமபியா அந்த புகையை போல, அதாவது அதை அழிச்சது புகையை போல எழும்பினதை காண்றாரு. அழிக்கும் போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார். அதுக்கு அடுத்துதான் நடக்குது பாருங்க. லோத்து அங்க சோவார்ல குடியிருக்க பயந்து சோவாரை விட்டு போய் அவனும் அவனுடைய கூட அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் மலையிலே வாசம் பண்றாங்க பாருங்க. அங்க அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் ஒரு தவறான முடிவை எடுக்கிறார்கள். நம்மை நீ கல்யாணம் பண்றதுக்கு யாருமே வரமாட்டாங்க, அதனால தகப்பனோட சேர்ந்து சந்ததியை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தவறான இதுல ஈடுபட்டு ரெண்டு பேருமே கர்ப்பவதியாகி ரெண்டு பேருமே ஒவ்வொரு குழந்தைங்களை பெறுறாங்க பாருங்க. மூத்தவள் பெற்ற மகனுக்கு மோவாப் என்றும் இளையவள் பெற்ற மகனுக்கு பென்னமி என்றும். அதாவது இது இந்த மோவாப் யார் அப்படின்னா மோவாபியருக்கு தகப்பன், அம்மோன் புத்திரருக்கு தகப்பன் தான் இந்த பென்னமி. அப்போ இரண்டு ஒரு என்னது சொல்றது, இருவரும் தங்கள் தகப்பனாலே கர்ப்பவதியானார்கள். ஒரு தவறான காரியத்தை ரெண்டு பேரும் செய்ததுனால அம்மோன் புத்திரரும் மோவாப் புத்திரரும் தவறான வழி வந்த சந்ததி மாதிரி ஆயிட்டாங்க பாருங்க. நாமும் சில நேரங்கள்ல வேற வழியே இல்லை, இப்படிதான் செய்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யற காரியங்கள் எவ்வளவு தவறா போகுது பாருங்க. நம்ம அப்படி செய்யாம எல்லாத்துக்கும் ஒரு வழி உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு அந்த நம்பிக்கையில கடவுளை நம்பியிருப்போம், இறையாசியை பெற்றுக்கொள்வோம். தவறான முடிவை ஒதுக்கி வைத்து.